வணக்கம். அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதெரியா என்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றனேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான் என்று சொல்லி கார்த்திகை மாதத்தில் தினமும் மாலையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் முழுக்கவே முருக வழிபாட்டுக்குரிய மாதம்ங்கிறதால அதுலேயும் கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் கார்த்திகை நட்சத்திரமும் கூடி வர்ற நாளில் முருகனை வழிபடுறது சிறப்பான பலன்களை தரும். அகல், எண்ணெய், திரி, சுடர் இவை நான்கும் ஒன்று சேரும்போது விளக்கு என்று சொல்கிறோம். இவை அறம், பொருள், வீடுங்கிற குறள் நெறிய உணர்த்தது. இந்த அற ஒளியையே தீபமாக, தீப சக்தியாக நாம் வணங்குகிறோம். அம்பிகை அருளால முருகப்பெருமான் கார்த்திகேயனாக ஒருமுக கடவுள் ஆனார். இதன் காரணமாகவே பரணி தீபம் கொண்டாடுகிறோம். இந்த தீப திருநாளை ஒரு நாள் மட்டுமில்லாம 3 நாட்கள் கொண்டாடுகிறோம். முதல் நாள் பரணி தீபமாகவும், ரெண்டாம் நாள் திருக்கார்த்திகை தீபமாகவும் மற்றும் மூன்றாம் நாள் ஏற்றக்கூடிய தீபத்தை பாஞ்சராத்திர தீபமாகவும் ஏற்றி வழிபாடு செய்கிறோம். மாணிக்க வாசக பெருமான் ஜோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே என்று சிவபெருமானை குறித்து பாடியுள்ளார். பிரம்மனாலும் திருமாலாலையும் சிவனின் அடிமுடியை பார்க்க முடியாததால அவங்களுக்காக சிவன் ஜோதி பிழம்பாக காட்சியளித்தார். ஜோதியாக விளங்கிய சிவபெருமானை மக்கள் அனைவரும் பார்த்து பரவசமடைய வேண்டும் என்று பிரம்மனும் திருமாலும் முறையிட்டதால சிவபெருமான் பஞ்சபூத தலங்கள்ல ஒன்றான திருவண்ணாமலையில ஜோதியாக எழுந்தருளினார். இப்படி சிவபெருமான் ஜோதியாக காட்சியளித்த நாளே திருவண்ணாமலையில் ஜோதி விளக்கேற்றியும் வீட்டில் தீபம் ஏற்றியும் மகா தீபமாக திருக்கார்த்திகை விழாவாக வழிபடப்படுகிறது. மேலும் கார்த்திகை பௌர்ணமியில பார்வதி தேவி சிவபெருமானுடைய இடபாகத்தில் அமர்ந்ததாகவும் சிவசக்தி ஐக்கிய சொரூபமான அர்த்தநாரீஸ்வரராக தீப திருநாளன்று இறைவன் இருக்கிறான். இந்த கார்த்திகை திருநாளன்றுதான் திருமால் துளசியை மணந்து தனது திருமார்பில் அணிந்து கொண்டாராம். மேலும் மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த தினத்தை விஷ்ணு கார்த்திகையாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் ஏற்றப்படுற தீபத்துக்கு ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் என்று பெயர். இத்தனை சிறப்புகளையும் உள்ளடக்கிய திருக்கார்த்திகை தீபம் இந்த வருஷம் 2025 2ஆம் தேதி நவம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பரணி தீபமாகவும், 3ஆம் தேதி நவம்பர் மாதம் புதன்கிழமை அன்னைக்கு திருக்கார்த்திகை தீபமாகவும், 4ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு விஷ்ணு தீபம்ங்கிற பாஞ்சராத்திர தீபமாகவும் ஏற்றி வழிபாடு செய்யலாம்.
திருக்கார்த்திகையன்று தீபமேற்றி நெல் பொரி, அப்பம், பொரி உருண்டை ஆகியவற்றை நிவேதனம் செய்து வழிபடலாம். ஆணவம், சுயநலம் போன்ற மாசுகளை நீக்கி உலகம் அனைத்தையும் ஒளிர்விக்கும் பரஞ்சோதியை தரிசனம் செய்வதே கார்த்திகை தீப விழாவுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.